ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நீங்கள் ஒரு புதிய மின் இணைப்புக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ இல்லை உங்களுக்கான ஒரு ரெக்யர்மெண்ட் ஒன்று தேவைப்படும் பட்சத்தில் தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து இனிமேல் வந்து அவங்க இல்லைன்னு சொல்லிட முடியாது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னென்னா தரமானதாக வாங்கணுங்கிறத உறுதி செய்கிறதுக்கு தனித்துவ அடையாள எண் வந்து மீட்டர் மட்டும் டிரான்ஸ்ஃபார்மருக்கு வந்து கொள்முதல் பண்ணுறதுல வந்து தமிழ்நாடு மின்சார வாரியம் வீடு உட்பட அனைத்து பிரிவுகள் பிரிவு சம்பந்தமான எல்லா விதமான மின் சாதனங்களுக்கும் டெண்டர் வாயிலாக தனியார் நிறுவனத்திலிருந்து வாங்கப்படுகிறது. இதுக்காக ஆண்டுக்கு வந்து 100 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து செலவு பண்ணுறாங்க. ஸோ இந்த செலவு பண்ணுறது வந்து பிரயோஜனமாக இருக்கணுங்கிறதுனால அந்த ஒப்பந்த நிறுவனங்கள்கிட்ட இருந்து தொழில்நுட்ப புள்ளியில் மாதிரிக்கு தரமான சாதனம் வழங்குறதுக்காக தரமான சாதனங்கள் இருந்தால் தான் மின் விநியோகம் வந்து சீரற்று கொடுக்க முடியும். அப்படிங்கிறதுனால அந்த சாதனங்கள்லாம் வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கணும். ஆனாலும் ஒரு சில நேரங்களில் வந்து ஆதாயம் எதிர்பார்த்து இந்த சாதனங்கள் வந்து இப்போதைக்கு இல்லை அப்படின்ற மாதிரியான மின் வாரிய ஊழியர்கள் சொல்லிடுறதாக சொல்லி பொதுமக்கள் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக வந்து யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பர் வந்து 2023லேருந்து தனித்துவ அடையாள எண் வந்து கொடுக்குறாங்க. அதன்படி என்னென்னா அந்த QR code வந்து 16 இலக்கத்தில் இருக்கும். அது வந்து டிரான்ஸ்ஃபார்மருக்கும் இருக்கும், மின் கம்பத்துக்கு இருக்கும். மின் வாரியம் வழங்கும் இந்த தனித்துவ எண்ணை அச்சிட்டு தான் ஒப்பந்த நிறுவனங்கள் சப்ளை செய்யணும். அதை வந்து கணினியில் வந்து பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்கேன் நம்பரை வச்சு தான் ஒரு சர்வீஸ் அசைன் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு பொருள் வாங்குறதுக்கோ ஒரு பொருள் கொடுக்குறதுக்கோ வந்து தேவைப்படுங்கிறதுனால அவங்க வந்து ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஸோ எந்த பிரிவுக்கு வழங்குறாங்க, எந்த இடத்துல இருக்குது, எங்கே கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து துல்லியமாக அந்த QR கோடு வச்சே சொல்லிடலாம். இது வந்து எங்கே இருந்துச்சு, எங்கே வாங்கணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த இது கொடுக்கறதுனால இந்த சாதனம் வந்து பழுதானாலும் சம்மந்தப்பட்ட நிறுவனத்துக்கு வந்து மாற்றித்தரத்துக்கு வந்து நம்ம வலியுறுத்துறதுக்கு இதை நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதனால் பின்வரும் காலங்களில் எந்த விதமான சிக்கல்களும் இருக்காது. மின்வாரியம் வந்து ஒரு இடைஞ்சல் இல்லாமல் அவங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்கிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு அணுகுமுறையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை தான் உங்கள்கிட்ட நான் இன்றைக்கி பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். வேறு ஏதாவது சந்தேகம்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.